உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
பாட்டி, டிடிக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளையோட கான்டாக்டையும் வாங்கிட்டேன். அவர் அப்பா கிட்ட நீங்களே பேசுறீங்களா?
ஆ சரி அர்ஜுன், கால் பண்ணி கொடு, பேசிடலாம்.
அத்தை ஒரு நிமிஷம்.
என்ன இது அர்ச்சனா, உங்க அம்மா ஏதோ குட்டைய குழப்ப ரெடி ஆயிட்டாங்க.
பையன் வீட்டுல பேசுறதுக்கு முன்னாடி ஆள் எப்படி என்னன்னு விசாரிக்கிறது நல்லது இல்லையா அத்தை? நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தப்பான ஒரு ஆள்கிட்ட நம்ம வீட்டு புள்ளைய புடிச்சு கொடுத்துட்டோன்னு யாரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது?
என்ன நீ எடுத்த உடனே இப்படி அபசகுணமா பேசுறீங்க?
ஐயோ அப்படி இல்ல ஜோதி, பொண்ணை கொடுக்கணும்னு ஆனதுக்கு அப்புறம் அத சரியான ஆளுக்கிட்ட கொடுக்க வேணாமா? இங்க பாரு, இப்பெல்லாம் யார நம்ப முடியுது சொல்லு? சில பேரை பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் தெரியுது, ஆனா பழகி பார்த்ததுக்கு அப்புறம் தானே உள்ளுக்குள்ள என்ன ஏதுன்னு தெரியுது.
மா, ஆமாம்மா, முறையா விசாரிக்காம அவசரப்பட்டு எதையும் பேசுறதும் நல்லதுக்கு இல்லம்மா. கல்யாண விஷயம் உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை.
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். ஆனா பவி ஒரு விஷயத்தை விசாரிக்காம அசால்ட்டா ஒரு முடிவுக்கு வந்துருவாளா என்ன?
அப்பா, நானும் பவியும் ஆல்ரெடி மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சிட்டோம். ரொம்ப நல்ல கேரக்டர், வேலையில ரொம்ப சின்சியரான ஆளு. இந்த தண்ணி சிகரெட்டுன்னு எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. நல்லாவே சம்பாதிக்கிறாப்ல. இதுக்கு மேல என்ன வேணும்?
அத்தை, சில பேரு பாக்குறதுக்கு கெட்டவங்க மாதிரி தான் தெரிவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அதனால யாரையும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணிடக்கூடாது. நாங்க விசாரிச்ச வரைக்கும் இந்த மாப்பிள்ளை மேல எந்த பிளாக் மார்க்கும் இல்ல. அதனால நம்ம தைரியமா ப்ரொசீட் பண்ணலாம்.
பவி, நீ விசாரிச்சிட்டல, இதுக்கு மேல யோசிக்க எதுவும் இல்ல. கண்டிப்பா அவர் நல்லவரா தான் இருப்பாரு.
இப்ப என்ன, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணே அந்த பையனுக்கு சர்டிபிகேட் கொடுத்துருச்சு. இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இல்லையே.
சரி அர்ஜுன், ஒரு போனை போடு, அவங்க வீட்ல பேசி ஒரு நாள் பொண்ணு பார்க்க வர சொல்லிடலாம்.
ம்.
ஒரு நிமிஷம்.
டிடியோட கல்யாண விஷயத்தை பத்தியா பேசிட்டு இருந்தீங்க?
ஆமா கிஷோர்.
அப்படின்னா நான் நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கேன். பவியும் அர்ஜுனும் அந்த பையனோட போட்டோவை காட்டினாங்க. டாக்டர்னு வேற சொன்னாங்க. பையனும் ரொம்ப ஸ்மார்ட்டா தான் இருந்தான்.
பாஸ், இதெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம்தான். இதுக்கா ஒரு நிமிஷம்னு மாசா என்ட்ரி கொடுத்தீங்க?
அதுல பிரதர், நம்ம ஃபேமிலியோட கல்யாண விஷயமாச்சேன்னு நானும் ஒரு பக்கம் மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சேன்.
ஓ,
ரொம்ப நல்ல கேரக்டர் தான். தண்ணி சிகரெட்டுன்னு எந்த கெட்ட பழக்கமும் இல்லையா. வேலையிலயும் ரொம்ப சின்சியர்னு கேள்விப்பட்டேன்.
இவன் ஒருத்தன் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கான்.
ஆனா இந்த எல்லா நல்ல குவாலிட்டியும் காலி பண்ற மாதிரி ஒரே ஒரு பிளாக் மார்க் தான். அது என்னன்னு தெரியுமா?
என்ன கிஷோர்?
பையனுக்கு எய்ட்ஸ் இருக்கு.
எய்ட்ஸா? என்ன கிஷோர் சொல்றீங்க?
ஆமா அர்ஜுன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன் சொன்னப்பவே கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு வீக்னஸ் இருக்கும்னு கெஸ் பண்ணேன். அதனால அந்த ஹாஸ்பிட்டல்லையே ஒரு வார்டு பாயை கரெக்ட் பண்ணி அந்த டாக்டரோட மெடிக்கல் ஃபைலை வாங்கி பார்த்தேன். அதுல தான் எய்ட்ஸ் இருக்குன்னு தெரிய வந்துச்சு. சொன்னா நம்ப மாட்டீங்க, அதான் கையோட ஒரு காப்பி வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்கம்மா, நீங்களே பாருங்க, HIV பாசிட்டிவ்னு இருக்கு. இப்போ இதனால மட்டுமே அவர் தப்பான ஆளுன்னு சொல்லிட முடியாது. எனக்கு எய்ட்ஸ்ன்றது தப்பான பழக்க வழக்கத்தில் மட்டும் வர்றது கிடையாது. அதுக்கு நிறைய எக்ஸ்டர்னல் ரீசனும் இருக்கு.
இருந்தாலும் நம்ம வீட்டு பொண்ணை கட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு தோணுச்சு. அதனால தான் விசாரிச்சேன்.
என்னது, பொண்ணை கட்டி கொடுக்கறதா? அது என்ன காரணத்துக்கு வேணாலும் வந்ததா இருக்கட்டும், ஒரு எய்ட்ஸ் வந்தவனுக்கு போய் நம்ம பொண்ணை கட்டி கொடுக்கறதா? அதுக்கு வாய்ப்பே இல்ல.
ஆமா தம்பி, நல்ல நேரத்துல இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சு சொன்னீங்க. இல்லைன்னா பெரிய ரிஸ்கா இருக்கும்.
இதுக்கு தான் சொன்னேன், சம்மந்தம் பேசுறதுக்கு முன்னாடி முறையா விசாரிச்சுட்டு செய்யுங்கன்னு. பவி மேல உள்ள நம்பிக்கையில இந்த பையனுக்கு டிடிய கட்டி கொடுத்திருந்தா நாளைக்கு அவ தானே கஷ்டப்பட்டிருப்பா.
விடு சரிதா, எல்லாத்துலயும் சரியா இருந்த பையன்தான். இந்த ஒண்ணுத்துல மட்டும் எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. ஏதோ நம்ம நல்ல நேரம், அது ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிருச்சு, அது வரைக்கும் நல்லது. ரொம்ப thanks Kishore, நீ இவ்ளோ எஃபர்ட் எடுத்து பையனோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் வரைக்கும் செக் பண்ணிருக்க.
ஐயோ, எனக்கு எதுக்கு thanks எல்லாம்? அந்த கடங்காரன் விஷயத்துல நீங்க பண்ண ஹெல்ப்புக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இதை தாண்டி உங்க குடும்பத்துக்கு இன்னும் நிறைய செய்ய கடமைப்பட்டிருக்கேன். அதை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அதுக்கு நீங்க எந்த நன்றியும் சொல்ல தேவையில்ல.
பவி, அதெல்லாம் போட்டு குழப்பிக்காதம்மா. டிடிக்காக ஒரு நல்ல மாப்பிள்ளை தான் நீ பார்த்திருக்க. அவன்கிட்ட நமக்கு தெரியாம ஒரு தப்பு இருந்திருக்கு. அத கிஷோர் கண்டுபிடிச்சு சொல்லிட்டான், அவ்வளவுதான். ஒரே ஒருத்தரை பார்த்து மட்டும் முடிவு பண்றதா கல்யாணம்? டிடிக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து தேடுவோம், சரியா?
சரி பாட்டி.
சரி விடு பவி, அதான் பாட்டி சொல்லிட்டாங்களே, வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பாப்போம் வா.
சாரி அர்ஜுன்.
எதுக்கு சாரி?
இல்ல, நீங்க தான் அந்த மாப்பிள்ளைய செலக்ட் பண்ணீங்க. ஆனா நான் உங்களை தாண்டி கொஞ்சம் ஓவரா பையனை பத்தி விசாரிச்சிட்டேன். இவன் என்னடா ஃபேமிலின்னு சொன்னதுக்காக குடும்ப விஷயத்துல எல்லாம் லிமிட்டை தாண்டி மூக்கு நுழைக்கிறான்னு தப்பா நினைக்க வேண்டாம்.
என்ன நீங்க ஆக்சுவலா நீங்க பண்ணது பெரிய ஹெல்ப், இதுக்கு போய் சாரி கேட்டுட்டு இருக்கீங்க. நாங்க மிஸ் பண்ண ஒரு விஷயத்த நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க. கடைசியில டிடியோட வாழ்க்கை தான் இதுல மாட்டாம தப்பிச்சதே. இதுக்கு போய் உங்களை தப்பா நினைப்போமா?
ஆமா, பிஸ்னஸ்லயே உங்க ஸ்மார்ட்னஸை பார்த்து நாங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனோம். இப்ப டிடி கல்யாண விஷயத்துலயும் ரொம்ப புத்திசாலித்தனமா மாப்பிள்ளை பத்தின உண்மைய கண்டுபிடிச்சிருக்கீங்க. நாங்க தான் thanks சொல்லணுமே தவிர நீங்க சாரி சொல்ல தேவையில்லை. சீக்கிரமே டிடிக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்ப்போம். கண்டிப்பா அது இது மாதிரி தப்பாகாது. எழுதி வச்சுக்கோங்க. வா அர்ஜுன்.
டிடிக்குன்னு அம்சமா நான் இருக்கிறப்ப வேற நல்ல மாப்பிள்ளையா வரட்டும், அதையும் பாக்குறேன்.
வணக்கம்.
வணக்கங்க.
வாங்க.
வாங்க.
வணக்கம்.
உட்காருங்க.
ஏன் ஜோதி, இந்த மாப்பிள்ளைய பத்தி ஒழுங்கா விசாரிச்சீங்களா? அப்புறம் நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்ல போறாங்க.
சும்மா இருங்க அண்ணி. அதெல்லாம் ஏற்கனவே விசாரிச்சாச்சு. நீங்க எதையாச்சும் குழப்பி விட்டுட்டு இருக்காதீங்க.
பாத்தீங்களாங்க, ஒரு நல்லது சொன்னா எப்படி சிடு சிடுன்னு பேசுறான்னு.
விட்ரி, நம்ம பொண்ணுக்கா கல்யாணம், கண்டுக்காம விட்டு தள்ளு.
இவங்க தான் பொண்ணோட அப்பா அம்மாவா?
இல்ல இல்ல, இவங்க பொண்ணுக்கு அத்தை மாமா.
ஓ,
இவங்க தான் அப்பா அம்மா. இவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு அர்ச்சனா. டிடியை ரெடி பண்ணிட்டு இருக்கா. இந்த பையன் தான் அர்ஜுன்.
முறை பையன் இருந்தும் பொண்ணை வெளியில கொடுக்குறீங்க? சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம்னு நினைச்சிட்டீங்களா?
ஆஹா, அப்படிலாம் இல்லைங்க. என் பேத்தி பவிக்கும் அர்ஜுன் முறைதான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினாங்க. அதான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்.
ஆனா டிடிக்கும் அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பம் இருந்துச்சு. என்ன பண்றது, கடைசியில பவிக்கு தான் கொடுத்து வச்சிருக்கு.
அது ஏதோ சின்ன வயசுல அர்ஜுன் முறை பையன்னு ஏதோ ஆசையில பேசிட்டு இருப்பா. இது எல்லா குடும்பத்திலையும் இருக்கிறது தானே, மற்றபடி சீரியஸா எதுவும் இல்லை.
ம்
அர்ஜுனும் பவியும் விரும்புறாங்கன்னு தெரிஞ்சதுமே டேடி புரிஞ்சுக்கிட்டான். பெருசா லவ்வெல்லாம் கிடையாது.
ம் ம்.
கேட்டிங்களா? லவ்வே இல்லையா? அர்ஜுனை கட்டிக்க அவ என்னென்ன விஷ வேலை பார்த்தான்னு நமக்கு தானே தெரியும்.
பொண்ணு வர சொல்லலாமா?
தாராளமா, அதுக்கு தானே வந்திருக்கோம்.
ம்.
நந்து, டேடியை கூட்டிட்டு வர சொல்லு.
சரி பாட்டி.
ஆமா, இவங்க யாரு?
இந்த பையன் என் கம்பெனில வேலை பார்க்கறவன் தான். எங்க குடும்பத்திலயும் ஒருத்த மாதிரி தான். இது அவங்க அம்மா லக்ஷ்மி.
வணக்கம் தம்பி.
ம்.
பொண்ணு ரொம்ப அமைதி போல.
ஐயோ அதெல்லாம் இல்ல, நல்ல வாயாடுவா. இப்ப வெக்கப்பட்டு அப்படி நிக்கிறா.
இவங்க என்னடா அப்போலேருந்து லூஸ் டாக்கா விட்டுட்டு இருக்காங்க.
அத்தை வேணும்னே அப்படி பேசுற ஆள் தானே, வீடு பாத்துக்கலாம்.
எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய், அதெல்லாம் அவங்களே சொல்லுவாங்கடா, அசிங்கப்படுத்தாதடா.
அது ஒன்றும் இல்லை, என் புள்ள பொண்ணு மாதிரி வெக்கப்படுற ஆள் இல்லை, சட்டுன்னு மனசுல தோன்றத சொல்லிடுவான்.
ஏதோ ஒன்று, பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். அதே மாதிரி பொண்ணோட கருத்தையும் கேட்டால் வேலை முடிஞ்சிடும்.
ஆ டிடி, நீ என்ன சொல்ற?
எனக்கும் ஓகே பாட்டி.
அடி பாவி, இவ்வளவுதான் நீ என் புள்ள மேல வச்சிருந்த அன்பா? உன்னை போய் அவனுக்கு கட்டி வைக்க நினைச்சனே, என்ன சொல்லணும்?
அப்புறம் என்னங்க, ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருச்சு. அப்போ அடுத்த நிச்சயத்தை வச்சுக்கலாமா?
தாராளமாக வச்சுக்கலாமே. உங்க குடும்பத்தோட சம்மந்தம் பண்றது இவ்வளோ சுலபமாக நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. எங்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நாங்க உடனே எங்க குடும்ப ஜோசியரை கூப்பிட்டு நிச்சயத்துக்கு நல்ல நாளா பார்த்து உங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புறோம். சரிதானே?
ம்.
சரிங்க, அப்போ நாங்கள் கிளம்புறோம். ம்.
வரோங்க.
அம்மா, நான் உன் பக்கத்துல இருந்து ஜோடி பொருத்தம் எப்படின்னு கேக்குறேன், நீ என்னமோ கேவலமா ரியாக்ஷன் கொடுக்குற.
என்னடா? இல்லடா, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஜோடியே சேரலடா. அதனாலதான் அந்த ரியாக்ஷன். வந்த பையன் வேற ஆள் பார்க்க அரவிந்த் சாமி மாதிரி இருக்கான். நீ அதுல பாதி கூட இல்ல. நீ எப்ப அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுவ?
அம்மா, அவன் பார்க்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நீ வேணா பாரு, டிடி கழுத்துல தாலி கட்ட போறது நான் தான்.
டேய், அதே எப்ப இவ்வளவு கன்ஃபார்மா சொல்ற?
கான்ஃபிடென்ட்மா, கான்ஃபிடென்ட். கண்டிப்பா டிடிய கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகனா நான் தான் வருவேன். அப்படி வரலனா இந்த ரமாதேவியால செத்து போன எங்க அப்பனுக்கு நான் புள்ளையே இல்லை.
என்ன மாம்ஸ், டே அண்ட் நைட்டுன்னு பார்க்காம பயங்கரமா ஒர்க் பண்ற போல இருக்கு.
என்ன பண்றது டிடி, நம்ம கம்பெனிய சீக்கிரம் நம்பர் 1 பொசிஷன் கொண்டு வரணும்ல.
நீங்க போற போக்க பார்த்தா கம்பெனி நம்பர் 1 வரதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பா வந்துரும் போல இருக்கே.
புரியலையே,
நாங்க சொல்றது ஆபீஸ் ஒர்க்க பத்தி இல்ல மாம்ஸ், உங்க ரொமான்ஸ் ஒர்க்க பத்தி.
நீ என்னடா இப்படி பார்த்துட்டு இருக்க?
வேற என்ன உன்னோட?
ஏய் அர்ச்சனா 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 ஸ்டாப், நீ எதுவுமே சொல்லாத.
ம் ம்
ஒன்னும் இல்ல அர்ஜுனே, உன் ஃபேஸ் ரொம்ப பிரைட்டா இருக்கு. பவுடர் எதுவும் போட்டியா என்ன?
அதெல்லாம் இல்லடா, பவியோட ஃபேஸ் கிரீம் இருந்துச்சு. என்ன வளைஞ்ச முகமா ஆபீஸ் போனா நல்லா இருக்காதுன்னு அதை கொஞ்சம் அப்ளை பண்ண.
ஓஹோ, பவியோட கிரீம் சூப்பரா இருக்கு அர்ஜுன். சின்ன அட்வைஸ், தயவு செஞ்சு முகத்தை மட்டும் கழுவிடாத. ஏன்னா இப்பதான் பிரகாசமா இருக்க. அதனால இன்னைக்கு ஃபுல் டே இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ.
ஆ சரிங்க ஃபியூச்சர் டைரக்டர், நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும்.
சரி வாடா அர்ஜுன், ஆஃபீஸ்க்கு தானே போற, நானும் வரேன்.
நீயா? என்னடா திடீர்னு?
சும்மா தான்டா அர்ஜுன், இன்னைக்கு பிரைட் ஃபேஸோட வேலைக்கு போறல, ஆபீஸ்ல என்னதான் நடக்குதுன்னு கூடவே இருந்து பார்க்கத்தான்.
டேய், கூட வந்து வேலை பாப்பேன்னு சொன்னா பரவாயில்ல, இதெல்லாம் வேலையாடா உனக்கு?
இதை விட பெரிய வேலை வேற என்னடா அர்ஜுன், வா போலாம்.
சரி ஓகேவா.
போடா போ, கழுத்துல லிப் மார்க்கோட போறான்.
ம்.
என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு கூடவே இருந்து பார்க்க போறேன். ஏ அர்ச்சனா, பாய் பாய் டிடி, கிளம்புறேன்.
ம்.